வந்துச்சா? வணக்கம் நண்பர்களே. இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துரு. வந்துருச்சு. கிட்ட. ஆனால் இப்படி தள்ளி போடுறோம் ஐயா கிட்ட. வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, ரொம்ப நாள் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. வீடியோ போடுறதுக்கு ரெண்டு காரணம். கொண்டாங்க போனேன். இந்த பார்த்துங்க, இவர் வேறு தான் பூபதி. எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அடிக்கடி லீவ் போட்டுறாப்புல, அதனால் அது ஒரு காரணம். பிடிங்க வெளிச்சம் நல்லா இருக்குதா?
ம்.
அப்புறம் ரெண்டாவது நம்ம குட்டி பாப்பா இருக்குல்லங்க லட்டு, அது வந்து ஃபோனை தூக்கி உடச்சி போட்டு பிச்சு போடுச்சு. டிஸ்பிளே எல்லாம் போய் இப்போவே பார்த்தீங்கன்னா சவுண்டோ கிளாரிட்டி வருதான்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் இன்னொரு அடுத்த வாரத்தில் இருக்குது பள்ளிக்கூடம் போயிடு. போனதுக்கப்புறம் நல்ல ஃபோன் வாங்கிக்கலான்னு போட்டு வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ஏன்னா இப்போலாம் பொம்மை படம் பார்க்குறதுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம மாமூல் சம்மந்தமாக வருவோம். வீடியோ போடாததுக்கு இதே காரணம். வீடியோ வந்து எனக்கு ஒரு ஆசை என்னென்னு கேட்டிங்கன்னா, மாமூல் சம்மந்தமாக 100 வீடியோ போட்டணும். 100 வீடியோ கடந்தும் போடலாம். 100 வீடியோ போட்ட நபர்களில் நம்மளும் ஒரு ஆள் அப்படிங்கிற பேர் வந்துடணும். அதுதான் இது வரைக்கும் யாராச்சும் பட்டன் அமுத்துங்க பெல்ல அமுத்துங்கன்னு சொல்லிக்கணும், சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வேலை என்னன்னு கேட்டால் சொல்லித்தரது அவ்வளோதான். அமுத்துனா அமுத்துங்க, அமுத்தாட்டி போகணும்னு விட்டலாம். சரி, ஓகே, இதை பாருங்க நண்பர்களே. இந்த வந்து சாணக்கல் நம்ம இது. அப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தார். ஏன் கல் இத்த சோறு இருக்குது, இந்த கடைசி வரைக்கும் பிடிச்சி தள்ளிடுவீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஓகே, இந்த கல் எவ்வளோ பிடிக்க முடியும்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஓடுன கல் நண்பர்களே. ஓடுன கல்லுங்களா? ஒரு நிமிஷம் ஸ்கேல் எடுத்து மட்டும்.
ம்.
இப்போ தான் வருவாங்க. இங்கே வர நண்பர்களே, கரெக்டாக இது 12 இன்ச்சும்பாங்க. ஆனால் வந்து 11.75 மட்டும்தான் இருக்குது. இந்த இதில் வந்து நம்ம எவ்வளோ ஓட்ட முடியும் அப்படின்னா, இது வரைக்கும் கடைசி வரைக்கும்லாம் ஓட்ட முடியாதுங்க. இந்த ஓட்டி கழுத்துது பார்த்தீங்களா? இங்கே வச்சு எவ்வளோ ஓட்டுது? 9 தான் இருக்குது. அப்போ அதிகபட்சமாக 1, 1.25 தான் ஓட்ட முடியும் நண்பர்களே. இந்த பார்த்துக்கங்க, இந்த அளவுக்கு தான் ஓட்ட முடியும். இந்த அளவுக்கு மேலே போச்சுன்னா இதை கழட்டிடணும். இதை கழட்டிடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வரைக்கும் நம்ம சொன்னபடி சுத்தம் சூப்பராக கேட்குது. இப்படி பிடிச்சா பிடிக்கி, இப்படி கோடை இப்படி இப்படி கிராஸாக வச்சா இப்படி பிடிக்கி, ரவுண்டு அடிக்கி, இப்படி கிராஸில் இந்த கட்டிங்கில் வரும், எல்லாம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் அந்த ஒரு 4 இதுக்கு ஒருக்கா சாணம் பிடிக்கணும். அப்புறம் கோடு பார்த்தீங்கன்னா பட்டை பட்டையாக உழுது, வெள்ளை வெள்ளையாக வரும், பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு கீழே வச்சு பிடிச்சோம்னா வெள்ளை கோடு அடிக்கி, கருப்பு கோடு வராது, வெள்ளை கோடு அடிக்கி. அப்புறம் சாணம் பிடிச்சி சடைஞ்சு போயிடணும். சும்மா எந்நேரம் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 4 இதுக்கு ஒருக்கா பிடிச்சிட்டே இருக்கணும். இவ்வளோ இது வரைக்கும் வந்ததுன்னா கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே போச்சுன்னா இதுக்கு மேலே எல்லாம் பிடிக்க முடியாது. ஒரு பிளேட்டு பாருங்க, புது பிளேட்டு 12 இன்ச்சு பிளேட்டு வாங்கிட்டா இந்த அளவுக்கு தான் பிடிக்க முடியும். இதுக்கு மேலே வந்து இந்த இந்த ரவுண்டுக்கு மட்டும்தான் பிடிக்க முடியும். இதுக்கு மேலெல்லாம் பிடிக்க முடியாது. ஒரு பிளேட்டோடைய இதே இவ்வளோ தான். ஓகே நண்பர்களே, மீண்டும் மாவு சம்மந்தமாக வீடியோ அடிக்கடி நிறைய நிறைய வீடியோ போடணும். எல்லாமே வெயிட்டிங். செல்ஃபோன் வேறு பிஞ்சு போச்சு, நம்ம வேறு லீவ் போட்டுக்காரு, அதனால தான் இப்போ போட முடியல. ஓகே, அடுத்து வந்து நான் நேரம் கிடைக்கும் போது நிறைய வீடியோக்கள் போடுறோம். மாமூல் சம்மந்தமான மீண்டும் வீடியோக்களுக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே.